அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். கமெண்ட்டில் வந்து சில நண்பர்கள் வந்து, சார் புழுங்கல் அரிசி பெஸ்ட்டா, பொன்னி அரிசி பெஸ்ட்டா, இல்லை வந்து ரேஷன் அரிசி பெஸ்ட்டா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. முதல்ல அரிசி சாப்பிடவே கூடாது மாடு அப்படி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போட்டேன். ஆனால் அரிசி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னால் நம்மளையே டாக்டராக ஒத்துக்க மாட்றாங்க. அதனால தான் நான் என்ன சொன்னேன், சரி நீங்கள் அரிசி கொடுங்க, ஆனால் அதை எப்படி கொடுத்தா மாட்டுக்கு உபயோகமாக இருக்கும், எந்த அளவு கொடுத்தா உபயோகமாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கிலோ அப்படின்ற அளவு சொன்னேன். ஸோ இந்த அரிசி அந்த அரிசின்னு கிடையாது. நல்ல அரிசினா நீங்கள் பாஸ்மதி அரிசியை வாங்கி போடலாமே. அரிசி அப்படின்றது முக்கியம் கிடையாதுங்க. அரிசியை கூழாக காய்ச்சி வைக்கிறது தப்பு தப்பு தான். நீங்கள் எத்தனை வாட்டி கேட்டாலும் அதுதான் பதில். கொடுங்க, அதை குருணையாக ரவை மாதிரி அரைச்சி ஊற வச்சு கொடுங்க, காய்ச்சி கொடுக்காதீங்க. நன்றி, வணக்கம்.